அன்பு வணக்கம். இவ்வளவு பெரிய மாநாட்டை அடுத்த தலைமுறை இளைஞர்கள் ஒன்று கூடி ஏற்பாடு செய்துள்ளதை முதலில் பாராட்டி விட்டு தான் தொடங்க வேண்டும். ஆனால் அவர்களை பற்றி ஒரு செய்தியை கடைசியில் சொல்லலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் நேரடியாக விஷயத்துக்கு போய்க்கிறேன். இன்னைக்கு வேளாண்மைக்கு இரண்டு எதிரிகள். ஒன்று கார்ப்பரேட், ரெண்டாவது கிளைமேட் சேஞ்ச். இப்போ கார்ப்பரேட்டை பற்றி ஏற்கனவே நான் கார்ப்பரேட் கோடவைன்னு ஒரு புத்தகத்தை எழுதி நிறைய பேசிட்டேன். அதனால ரெண்டாவது எதிரியான இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற காலநிலை மாற்றத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறதுல வந்தேன். இந்த காலநிலை மாற்றம் ஏன் பேசணும்னு சொன்னால், உலகத்தில் காலநிலை மாற்றத்தினால பாதிக்கப்பட போகிற நான்காவது பெரிய நாடு நம்ம நாடு. ஸோ அந்த வகையில் இது ஒரு முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு பொருள். ஸோ காலநிலை மாற்றத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியிலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவின் நிதியமைச்சர் யார்? இதை சொன்னால் உங்கள் நாக்கு நுனியில் ஒரு பேர் வரும். நான் சொன்ன நிதியமைச்சர் அவர் கிடையாது. ஏன்னா இவர் GST போடாத நிதியமைச்சர். இன்னும் சொல்லப்போனால் இவர் ஒரு நிரந்தரமான நிதியமைச்சர். ஆட்சிக்கு மாறும்போது காட்சி மாறுகின்ற நிதியமைச்சர், தற்காலிக நிதியமைச்சர் கிடையாது. இந்த நிதியமைச்சர் இந்தியாவுக்கு ஒரு 3 வருஷம் பட்ஜெட் போடலைன்னா நாடு காலி. அப்படிப்பட்ட அந்த நிதியமைச்சரின் பெயர்தான் பருவமழை. அந்த பருவமழை இல்லை என்றால் ஒரு வருஷம் பட்ஜெட் போட தவறுச்சுன்னா வெங்காயம் ஏறிடுது. இப்படி பல சதங்களை வந்து இந்த பருவமழை வந்து மிக முக்கியமானது. இந்த பருவமழையை பற்றி பேச போகும்போது அந்த நம்பி தான் நம்மளுடைய வேளாண்மை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஜூன் மாதம் 2ஆம் தேதி தென்மேற்கு பருவக்காற்று வந்து திருவனந்தபுரத்தில் முதல்ல அந்த கதவை கேரளாவில் தட்டுனாதான் அடுத்து என்ன பண்ண முடியும் நம்ம யோசிக்கலாம். அதுக்கு வந்தால் தான் மழை வரும், மழை வந்தால் தான் ஆற்றுல தண்ணி வரும். இவ்வளவு சிக்கலோட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பருவமழை எப்படி பெய்யுது அப்படிங்கிற நாலேஜுக்கு, அந்த அறிவுக்கு இன்னமும் நம்முடைய நிலம் சார்ந்த ஒரு குறுகிய வட்டத்தில் தான் சிந்திக்குவோம். அதனால தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போகுது. உண்மையிலேயே இந்தியாவில் பருவமழை பெய்யுமா பெய்யாதாங்கிறதுக்கு நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையையோ வானத்தையோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உண்மையிலே எங்கே பார்க்கணும்னா, தென் அமெரிக்க கண்டத்தில் பெருங்கிற நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடலுடைய கடல் நீர் மட்டம், அந்த கடல் நீர் பரப்பு சூடா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அங்கதான் தொடக்கமே ஆரம்பிக்குது. அது என்ன பண்ணாங்க, அந்த பசிபிக் கடலோட கடல் மட்டத்துடைய வெப்பம் சராசரியோட அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு எல் நீனோ. நீங்க அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வருஷம் வறட்சியா இருந்துச்சுன்னா அதுக்கு எல் நீனோ காரணம்னு சொல்லுவாங்க. அந்த எல் நீனோவை தெரிஞ்சுக்கணும்னா அந்த பசிபிக் கடல்ல இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் பரப்போட வெப்பம் எவ்வளவுன்னு தெரிஞ்சிருக்கணும். அது சராசரி வெப்பத்தோட அதிகமாக இருந்தா அந்த வருஷம் பருவமழை குறைவு, எல்னினோ ஆண்டு. அதுவே சராசரி வெப்பத்தோட குறைஞ்சி இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு லானினா, அந்த வருஷம் கடுமையான மழை பெய்யும். இந்த இடத்தை பத்தி நம்ம தெரிஞ்சிக்காம பருவமழை இங்கேருந்து பெய்யுமா பெய்யாத வானத்துல மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா நடக்காது. அப்போ நாம இதுல தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலநிலை மாற்றத்தோட விளைவை நாம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு உலகளாவிய அறிவு நமக்கு தேவைப்படுது. பழையபடி ஒரு குறுகிய வட்டத்துல மட்டும் இனிமேல் சிந்திக்க முடியாத ஒரு சூழலை இந்த காலநிலை மாற்றம் நமக்கு ஏற்படுத்தி உள்ளது. இப்ப அது மட்டும் கிடையாது, நீங்க சில பேருக்கு யோசனை இருக்கலாம், இங்க பெய்ய வேண்டிய பருவமழைக்கு ஏன் நம்ம பெருநாட்டு கடலை பத்தி யோசிக்கணும்னா, உண்மையிலேயே அப்படியான ஒரு இன்டர் கனெக்ஷன்ஸ், ஒரு இது உள்ளுக்குள்ள உள் இணைப்பு இருக்கு. அந்த இணைப்பை பத்தி நம்ம தெரிஞ்சிக்காம இனிமே தொடர்ச்சியா நகர்ந்துட்டு இருக்க முடியாது. அதாவது பனை மரத்துல தேள் கொட்டினா தென்னை மரத்துல நெறி கட்டும்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இது ஏற்கனவே அப்படிதான். அங்க ஒரு மாற்றம் நடந்தாதான் இங்க இந்த நிகழ்வு நடக்கும். அப்படிங்கிற அடிப்படையில முக்கியமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை அந்தந்த இடத்துக்கு அந்தந்த இடத்தோடைய காலநிலை சுவிட்சை வந்து அந்தந்த இடத்துக்கு மேலே வச்சுக்கல, அது வேற எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கு. அது தெரியாம நம்ம இங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் நான் பார்க்க விவசாயிகள் மாதிரியான ஒரு அப்பாவிகளை என்னால் பார்க்க முடியல. யாரு எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஒரு பெரிய ஒரு விஷயம், இந்த ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் பின்னாடி வரேன் ஏன் அப்படின்ட்டு. அப்படி செய்யும் போது என்ன பண்றாங்க, ஏன் நம்பிடுவாங்க அப்படின்னு நான் ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றானா, எதையாவது சொல்றாங்க, ஒரு வரப்பை கட்டிட்டா மேலேருந்து மழை கொட்டும் அப்படிங்கிற மாதிரியான தவறான வழி நடத்தல்கள் இங்க இருக்கு. இது ஒரு விவசாயிகள் நம்பலாம், சூழலியலாளர்கள் நாங்க நம்ப மாட்டோம். ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து வாக்கர் சர்க்குலேஷன்ங்கிற அறிவியலை மிக தவறான முறையில புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஒரு வியாக்கியானம் பண்றது. நம்ம அதுக்குள்ள சிக்கிக்காம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா, இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், வெறும் விவசாய அறிவை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் காலநிலை மாற்றத்தை சந்திக்க முடியாது, அதன் ஆபத்தை சந்திக்க முடியாது. இந்த இடத்துல வந்து உலகத்துல 3 பிரிவினர் தான் காலநிலை மாற்றத்தை களத்துல அனுபவிக்கிறாங்க. அதுல முதல்ல பழங்குடிகள், இரண்டாவது மீனவர்கள், மூன்றாவது விவசாயிகள். இப்ப இந்த பழங்குடிகள் பற்றிய ஒரு இருக்கு, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எப்படி விவசாயிகள்கிட்ட ஒரு பாரம்பரிய அறிவு, மரபு சார்ந்த அறிவு இருக்கோ அதே போல இவங்களுக்கும் இருக்கு. அந்த பிரிவினுடைய அறிவை வந்து எப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு பழங்குடியோடைய அறிவை சொல்றேன்னா, ஒரு வடநா மாநிலத்துல வந்து புரச மரம்னு சொல்றாங்க, the flame of the forest. அந்த மரத்தோட நெத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த 3 நெத்து உள்ள காயை அவங்க எடுத்துக்குவாங்க. இந்த தென்மேற்கு பருவமழை வரையறதுக்கு முன்னாடி அந்த நெத்தை போய் பார்க்குவாங்க. அதில் அந்த முதல் நெத்து உப்பி இருந்துச்சுன்னா அந்த பருவமழையோடைய ஆரம்ப கட்டத்தில் நல்லா மழை பெய்யும். நடுநெத்து உப்பி இருந்துச்சுன்னா அது நடு மையத்தில் அந்த மழை பெய்யும். கடைசி நெத்து உப்பி இருந்தால் அது என்ன செய்யும்னா அந்த பருவமழையோட கடைசி பருவத்தில் நல்லா மழை பெய்யும் அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு கணக்கு இருக்கு. இந்த 3 நெத்துக்களும் சீராக இருந்தால் அந்த ஆண்டு பருவமழை சீராக பெய்யும் அப்படின்னு. ஆனால் அங்கே என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து சொல்றாங்க, அவங்க போய் சொன்ன மரம் பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொன்னா, பூ பூக்குற பருவமே தவறிடுச்சு அப்படிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எளிமையான உதாரணம், மார்கழி மாதம் நம்ம ஊரில் பெண்கள் கோலம் போட போகும்போது தலையில வந்து டிசம்பர் பூ இருக்கும். இப்போ டிசம்பர் பூ டிசம்பர் மாசத்துல பூக்குதா? இல்லை, பிப்ரவரி மாதம் பார்க்கறது கூட கஷ்டமா இருக்கு. இது ஏன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இதுதான் எளிமையா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய காலநிலை மாற்ற பாதிப்பு. அப்ப இந்த மாதிரியான சில நுணுக்கமான விஷயங்கள். அதே போல ஒரு கடல்ல நான் வந்து ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மீனவர் சந்திக்கும் போது ரொம்ப அழகா சொன்னார். அந்த அதான் மீனவ பாரம்பரிய அறிவு கொண்ட அந்த மீனவர்களை வந்து சேலாளின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு 8 காற்றுகள் தான் தெரியும். ஆனால் குமரி மாவட்ட மீனவர்களுக்கு 16 வகை காற்றுகள் தெரியும். அந்த 16 வகை காற்றுகள் எந்தெந்த பருவத்தில் வீசுது, அப்போ கடல்ல இருக்கக்கூடிய அந்த நீரோட்டம் எந்த திசையில வீசுதுங்கிறதுல இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய புள்ளியை வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வகை காற்றும் இந்த வகை நீரோட்டமும் இணையும் போது இந்த வகை மீன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த மீனவர்களுடைய பாரம்பரியமான அறிவு. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாவே, அவர் இந்த கடல் ஓரமாக போய் நிற்பாங்களாம் பழைய ஆட்கள். அந்த கடல் ஓரமாக போய் நிற்க போகும்போது இந்த அலை வந்துக்கிட்டு திரும்புமா, திரும்பும்போது அந்த அலையில வந்து தண்ணி ஈரப்பதமாக இருக்கும்போது காலை வலது காலோடைய கட்டை விரலை வச்சு அழுத்துவாங்க. அழுத்த போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதை பார்த்துக்கிட்டு கடல்ல இந்த வகை நீரோட்டம் இருக்கு, இந்த வகை காற்று வீசுது, அப்போ இந்த வலையை எடுத்துட்டு போனா இந்த வகை மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாரம்பரியமான அறிவு அவங்கள்ட்ட இருந்துச்சு. இன்னைக்கு அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அந்த விஷயம்லாம் பொய் சொல்லுது, ரொம்ப அழகா சொல்றாரு, கடல் பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுச்சிங்கன்னு. இப்படி பூமி பொய் சொல்லுது, காலம் பொய் சொல்லுது அப்படின்னு விவசாயிகள் இவங்கெல்லாம் பேசக்கூடிய அந்த மொழி சாதாரண மொழி இருக்குல்ல, அதுக்கு விஞ்ஞான மொழியில பேசப்போனா அதுதான் காலநிலை மாற்றம். அப்போ அந்த காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான எல்லோருடைய வாழ்விலும் ஊடுருவி வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மரபு சார்ந்த அறிவு. இப்போ இந்த எல் நீனோன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சொன்ன இல்லையா, அந்த எல் நீனோன்னு பேர் வச்சவரே மீனவர்கள் தான்.
அப்போ இந்த ஒரு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த எல்னினோ தான் பின்னால வந்த சயின்ஸ் வந்து சவுத் ஆஸ்திரேலியா சதர்ன் ஆஸ்திரேலியேஷன் வார்த்தையை சேர்த்து இன்னைக்கு என்சோ அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துவாங்க. அப்போ அறிவியல் கூட யாரை பயன்படுத்தினாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பழங்குடிகள்ல மீனவ பழங்குடிகளுடைய அறிவை சேர்த்து பயன்படுத்தக்கூடிய அளவு அங்க இருக்கு. இன்னைக்கு எதுக்கு சொல்லி இவ்வளவு விஷயம் நம்ம தவறா பேச வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு விவசாயிகள் எங்கள்கிட்ட வந்து இயற்கை நல்லா ஒன்று சொல்றோம்னாங்க, அதை வந்து சொல்றதுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும். இயற்கை விவசாயமோ செயற்கை விவசாயமோ காலநிலை மாற்றம் கருணை காட்டாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் இயற்கை விவசாயத்தில் அதை மீறி போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, அந்த நன்னம்பிக்கையை நான் பாராட்டுவேன். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், 2000 3000 ஆண்டுக்கால விவசாய அறிவு என்பது, விவசாயிகளுடைய அறிவு என்பது உலக சராசரி வெப்பம் 15 டிகிரி செல்சியஸ்ல இருக்கும்போது, நிரந்தரமாக இருக்கும்போது உருவான அறிவு. ஆனால் இன்னைக்கு அது கிட்டத்தட்ட இன்னும் 1 டிகிரி ஏறி அது வந்து அது பெய்ய போகும்போது அந்த இடத்த வந்து அது நம்மளுடைய அந்த வழக்கமான அந்த பாரம்பரிய அறிவு நம்மளை கைவிடக்கூடிய சூழலில் நாம் இப்போது வாழ்கின்றோம். அப்ப என்ன ஆகும்னா ஒரு புதிய அறிவை தேடணும். அந்த புதிய அறிவை தேடுவதற்கு என்பது இன்றைக்கு அதை தான் நான் சொல்றேன், இன்டகிரேட்டட் நாலேஜ். மீனவர்களுடைய அறிவு, பழங்குடிகளுடைய அறிவு, விவசாயிகளுடைய அறிவு, இது மூன்றும் ஒன்று சேர்ந்தால்தான் இன்றைக்கு காலநிலை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அறிவுக்கு இதற்குள்ள ஏற்பாட்டை அடுத்த தலைமுறை இளைஞர்கள் மிக கவனமாக செயல்படுத்த முன்வர வேண்டும். ஏன் இந்த 15 டிகிரி செல்சியஸ்லேருந்து 1 டிகிரி செல்சியஸ் மேலே போச்சுன்னா விவசாயத்தில் என்ன நடக்கும் சொன்னீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா 10% விளைச்சல் குறையும். அது உங்களுடைய கணக்கு இல்லாமல். ஏன்னா கார்பனுடைய அதிகத்தினால விவசாயத்தில் இரவு நேர சுவாசம் அதிகரிக்குது. அந்த இரவு நேர சுவாசம் அதிகரிக்கிறதுனால அந்த பயிர்களுடைய வளர்ச்சி திறனும் உற்பத்தி திறனும் பாதிக்கப்படுது. நீங்க எல்லாம் போடுவீங்க, ஆப்பிரிக்காவில் அப்படிதான் செஞ்சாங்க, எல்லாம் கணக்கச்சிதமாக செஞ்சாங்க. ஆனா எதுவுமே இல்லை, நல்ல மழை இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, எல்லாம் செஞ்சு சோதனை பண்ணி பார்க்கும்போது விளைச்சல்ல மக்காச்சோள விளைச்சல்ல குறைவு ஏற்பட்டுச்சு. என்ன காரணம்னு போகும்போது தான் இந்த இரவு நேர வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அதை கண்ட்ரோல் பண்றது கார்பன். அப்ப அந்த வகையில வந்து பார்க்க போனா ஒவ்வொரு வகை இது வந்து நம்மளோட இதுக்கு வந்து அவங்க அந்த கிட்டத்தட்ட 2000 ஆண்டு பாரம்பரியம் உள்ள ஆப்பிரிக்க விவசாயிகளுக்கு அதை எப்படி சமாளிக்க வேணும்னு தெரியல. அப்போ நாம எந்த அளவுக்கு அதை முன்னெடுக்க முடியும்? இன்னைக்கு இயற்கை வேளாண் பொருட்களை பற்றி சந்தைப்படுத்தலை பற்றி கவலைப்படுவது நியாயமான கவலை. அந்த இயற்கை வேளாண் சந்தைப்படுத்துறதுக்கு முன்னாடி உற்பத்தி வரணும். உற்பத்தி வர்றதுக்கு முன்னாடி அதை பாதிக்கக்கூடிய காலநிலை மாற்றம் பற்றிய அறிவும் நம்மளுக்கு வரணும். இந்த காலநிலை மாற்றம் பற்றிய அறிவை பற்றி பொதுவாக பேசணும்னா உலகத்துல சூழலியல் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த டிப்பிங் பாயிண்ட் உலகத்துல மொத்தம் 16 இடம், அமேசான் காடுலேருந்து பல இடங்கள் வரையிலும் குறிப்பிடுவாங்க. அதுல பெரும் பகுதி கடல் மண்டலம். அந்த டிப்பிங் பாயிண்ட்ல மிக முக்கியமான ஒன்று ஆர்டிக் பகுதி. ஆர்டிக் பகுதி என்ன சொல்லுவாங்க, the capital of the climate அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. ஏன்னா அங்கே ஏற்படக்கூடிய சிறு மாற்றம் கூட உலகத்துல இன்னொரு இடத்துல பெரிய பேரழிவுகளை கொண்டு வருது. நீங்க எப்பவும் கேட்கலாம், அந்த தென்னை மரம் பனை மரம் கதை தான்.
சரி, அதை ஏன் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயம். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்துல தென்னிந்தியா முழுக்கத்துக்கு ஒரு பெரிய மழைன்னு சொல்லக்கூடிய பெரிய மழை செஞ்சு விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. அறுவடைக்கு காத்து வந்த பயிர்கள்லாம் பாதிப்பு ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டால் தெரியலை, பதில் தெரியலை. பழக்கத்துக்கு மாறா பெய்யுது, அது நீர்விடி, மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தமிழ் அழகான சொல் இருக்கு, நீர் இடி, நீர்விடின்ட்டு. அந்த நீர்விடினால பாதிக்கப்படும். அந்த நீர்விடி ஏன் உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச், அதாவது 1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் வரும்போது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்றின் தண்ணீரின் எடை 7 மடங்கு அதிகரிக்கும். அந்த எக்ஸ்ட்ரா வர 7 மடங்கை சுமக்க முடியாம அது எங்க பெய்யுதோ, அது எங்க பெய்யுது எப்படி பெய்யும் தெரியாது. ஆனா பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யாமலும் போயிடும், ஒரே சமயத்துல பெஞ்சும் தீர்த்தணும். அப்ப அந்த 7 மண்டல 7 விழுக்காடு அளவுக்கு அந்த மழை தண்ணீர் வந்து மேலே போகும்போது அது எதையாவது ஒரு இடத்துல கொட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. இப்போ சென்னையில் 2021 பெஞ்ச அந்த மழைக்கு என்ன காரணம்னு கேட்டு ஆய்வு பண்ண போகும்போது ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் இரண்டாவது அடுக்கான ஸ்ட்ராட்டோஸ்போபிக் அடுக்கில் ஒரு 10 நாள் திடீர்னு 50 டிகிரி அளவு பனிப்பிரதேசம் 50 டிகிரி அளவுக்கு சூடாயிடுச்சு. அந்த சூட்டை அங்கே இருந்த முனரி உணர்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எஸ்கிமோக்கள் என்னும் பழங்குடிகளும் அதற்கு அடுத்து நார்வேஜியன் மீனவர்களும், இந்த ரெண்டு பேருக்கும் அது தெரிஞ்சிச்சு என்னமோ நடக்க போகுதுன்னு அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. அது விளைவு அங்க நடக்கல, எங்க நடந்துச்சு? தென்னிந்தியாவில். அப்போ இந்த மாதிரியான பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒருவேளை நமக்கு இப்போ ஒரு சின்ன நினைச்சு பார்ப்போம், அந்த பழங்குடிகளுடைய அறிவு தொடர்பும் அந்த மீனவர்களுடைய அறிவு தொடர்பும் இருந்துச்சுன்னா நம்மளை தற்காத்து கொள்ள ஒரு வழி ஏற்படும். இந்த ஒருங்கிணைப்பு இன்னைக்கு காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெறுமனே நம்ம ஒரு இடத்தை வச்சுக்கிட்டோ ஒரு குறிப்பிட்ட சிந்தனையோ செய்யறதுக்கு 2000 ஆண்டுகளாக நம்மளை அனுமதித்த இயற்கை இனி காலநிலை மாற்றம் என்ற பெயரில் அதை தவிர்த்து வந்துட போகுது. இந்த இடத்துல இதுக்குள்ள பாதிப்புகள் நிறைய இருக்கு. புதிய புதிய பூச்சிகள் வந்து உருவாகி அதிக அளவில் இனப்பெருக்கம் செஞ்சு பாதிக்கப்பட போகுது. அதே மாதிரி வந்து பல விஷயங்கள் இந்த விவசாய பயிர்கள் சார்ந்த காலநிலை மாற்ற பாதிப்புகளை பின்னால் செஷனில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் உங்களுக்கு சொல்ல போவாங்க. அதனால நான் அதை கடந்து கடைசியாக வந்து ஒரு சின்ன செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். காலநிலை மாற்றத்தை பொதுவாக நான் சொல்வேன், காலநிலை மாற்றத்தை கணிக்கிறதுக்கு பொதுவாக சொல்ல எப்படி சமாளிக்கலாம்னா தனித்தலும் தகவமைத்தலும் சொல்லுவாங்க. அதாவது அடாப்டேஷன்ஸ் அண்ட் மிட்டிகேஷன். இந்த அடாப்டேஷன் அண்ட் மிட்டிகேஷன்ங்கிறது வந்து பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய முன்வைக்கக்கூடிய பார்வை. இதை தவிர்த்து மூன்றாவது பார்வை ஒன்று உண்டு, அது இஃபெக்டிவ் மைக்ரோ கிளைமேட் மேனேஜ்மெண்ட். அதாவது திறன்மிகு நுண் காலநிலை செயல்பாடு. இந்த செயல்பாட்டை வந்து மிக அணுக்கமாக இரண்டு இடங்களில் செல்லும் முன் சொன்னாங்க இல்லையா, இதை யார் செயல்படுத்தி எடுத்துட்டு போக முடியும்னா இந்த மூன்று இன மக்களும் தான். யாரு? பழங்குடிகள், மீனவர்கள், விவசாயிகள். ஆக கிராப் ஈக்காலஜின்னு சொல்லுவாங்க. இந்த கிராப் ஈக்காலஜி பயிர் சூழலியலுக்கும் இந்த எஃபெக்டிவ் மைக்ரோ கிளைமேட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இது தொடர்பான விவாதங்களை இந்த இளைஞர்கள் கருத்தில் கொண்டு அதை முன்னெடுக்க வந்தால் பிற்காலத்தில் இந்த இயற்கை விவசாயமோ மற்ற விஷயங்களை நம்மளுக்கு முன்னுணர்ந்து செயல்படுத்தக்கூடிய பாதிப்பு இருக்கு. இறுதியாக இந்த மாநாட்டுடைய நோக்கம் இந்த இளைஞர்களுடைய விஷயத்துக்கு வரேன். எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் ஒரு மலையாள சூழலியல் எழுத்தாளர் இருக்கார். அவர் வந்து எனக்கு ஒரு தகவலை சொன்னார். என்ன தகவல்னா, மீனாச்சில் அப்படின்னு அங்கே ஆறு ஓடுது. நான் இப்போ ஆற்று பாசனம், நிறைய நெல் விவசாயம். அவர் போன தலைமுறையில் வந்து குஞ்சவரச்சன்ட்டு ஒரு அங்கே ஒரு விவசாயி இருந்தார். அவர் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, மொத்த மொத்தமாக ரப்பர் விவசாயத்துக்கு மாறுவாங்க. ரப்பர் விவசாயத்துக்கு மாறினப்போ இவருக்கு கவலை என்னடா அது, மனுஷனுக்கு சோறு போடுற, வயிற்றுக்கு சோறு போடுற உணவை விட்டுட்டு இவங்க பணத்துக்கு சோறு போடுற ரப்பருக்கு மாறிட்டாங்களேன்னு போய் அந்த இளைஞர்கள்ட்ட கேட்கிறாரு, ஏன்பா உங்களுக்கு பசிச்சா ரப்பர் பாலையா கொடுப்பீங்க அப்படின்னு. அப்போ அந்த இளைஞர்கள் சொல்கிறாங்க, ரப்பர் விற்றா நிறைய பால் கிடைக்கும், அந்த பாலில் வந்து வச்சுக்கிட்டு அரிசி வாங்கிக்கலான்னு. அரிசி எங்கேருந்து வாங்குவீங்கன்னு கேட்டான். தமிழ்நாட்டில் இருந்து நிறையா போடுவாங்களே அங்கேருந்து வாங்கிக்குவோன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டான். என்ன பேசு, எங்கள் பதிலை கேட்டு வாயடைச்சு போச்சா அப்படின்னு இருக்காங்க. அவர் உடனே சொன்னான், இல்லை, தமிழ்நாட்டிலையும் உங்களை மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சா நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சேன் நான். ஆனால் என் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவ்வாறு சிந்திக்கவில்லை. உணவு பாதுகாப்பையும் உணவுகள் பாதுகாக்கக்கூடிய உழவர்கள் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு இப்படி ஒரு மாநாடை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய கரந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.